வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம பயரை வச்சு ஒரு சுசியம் தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க அது நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடும்போது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுசியம் செய்கிறது எப்படின்னு சொல்லி போய் பார்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரை வந்து நம்ம வந்து நைட்டு ஊற வச்சு இப்போ காலையில் நல்லா 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அவிய விட்டுருக்கேன். கூடவே ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது வந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். ஊற வச்சு தான் நம்ம பண்ணணும். அதனால் நம்ம நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் இந்த மாதிரி உப்பி வந்திருக்கு. நம்ம அவிய வைக்க கரெக்டாக இருக்குது. இப்போ இது நல்லா அவியட்டும். அவிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சுசியம் பண்ணிக்கலாம்.
பயிரை வந்து நல்லா அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஒரு தண்ணி கூட கிடையாது. இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நம்ம இது எவ்வளோத்துக்கு மசிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நமக்கு வந்து அந்த சுசியத்துக்கு லட்டு ரெடி ஆகும். இப்போ ஃபுல்லாக நான் மசிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மசித்தாலே போதும், நல்லா மசிஞ்சு வந்துடும். ஓகே, இந்த பதம் போதும். இப்போ இதில் வந்து அடுத்தது வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டுக்கலாம். கூடவே வெங்காயம், இது தேங்காய் பூவையும் நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேங்காய் பூ, வெல்லம், பயரெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம இனி மைதா மாவில் மிக்ஸ் பண்ணி சுசியம் போட ரெடி ஆகிடலாம். பார்த்திங்களா, உள்ள இது வந்து பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்களா, இந்த மாதிரி உருண்டையாக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மைதா மாவில் போட்டுட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம எண்ணெய் வந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் நான் போட்டுட்டு பார்த்தீங்களா ஒரு இப்போ இதை வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம பொறுமையாக செஞ்சோம்னா அது அவ்வளவு அருமையாக வரும். வெள்ளை மண்டபடியாக கொஞ்சம் இந்த மாதிரி வரும். நான் முன்னாடி வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால தான் இது கடைசியில் இருந்தது தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். காலையில் அவசரமாக பண்ணும்போது நமக்கு டைம் கிடைக்க மாட்டேன்னுது. இப்போ இதை நல்லா வெந்துடட்டும். ஓகே உறவுகளே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து இறக்கிடலாம். ஓகே உறவுகளே, இந்த பயத்தம் உருண்டை வந்து உண்மையாகவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பயத்தம் சுசியம் வந்து நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளை மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே போல் தொடர்ந்து சப்போர்ட்டும் அன்பும் ஆதரவும் கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.